ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் ஃபஸ்ட் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் நாலாவது கொஷினில் நாலு கொஷின் கேட்டிருப்பான். அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நாலாவது கொஷின் பாருங்கள். கொடுக்கப்பட்ட வரைபடத்தில் எஃப் ஆஃப் எக்ஸின் மூலமாக f of a is equal to ரெண்டு எனில் தெளிவாகிறது. எஃப் எஃப் ஆஃப் ஒன்பதுனா இங்கே பாருங்கள், ஒன்பது இருக்குதுங்களா, இது எந்த இடத்துல சந்திக்குது? ரெண்டு. அதுதான் சொல்கிறாங்க. எஃப் ஆஃப் நைன் வந்து ரெண்டு என்பது தெளிவாகிறது. அதே மாதிரி தான் இதுக்கும் ஆன்சர் வந்து. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். பின்வரும் சார்புகளின் மதிப்புகளை காண்க. ஃபஸ்ட் கொஷின் எஃப் ஆஃப் பூஜ்ஜியம். அப்போது எஃப் ஆஃப் பூஜ்ஜியம்னா எஃப்னா பூஜ்ஜியம்னா இந்த இடம், இந்த இடத்துல ஒயில் எங்கே இருக்குது? ஒன்பது. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா ஒன்பது. அப்புறம் ரெண்டாவது எஃப் ஆஃப் செவன். அப்போது இங்கே பாருங்கள், ஏழு இங்கே இருக்குதுங்களா, இந்த சைடு அதுக்கு நேராக எங்கே கோடு இருக்குது? இந்த இடத்துல வருது. அப்போ இது வந்து ஆறுக்கு இருக்குது. அப்போது இதுக்கு ஆறு ஆன்சர். அதுக்கப்புறம் இ பாருங்கள், எஃப் ஆஃப் ரெண்டு. அப்போ ரெண்டு பாருங்கள் இங்கே இருக்குதுங்களா, இதுக்கு நேராக பாருங்கள் கோடு எங்கே சந்திக்குது? ஆறு இடத்துல. அப்போ இதுக்கும் ஆன்சர் பார்த்திங்கன்னா ஆறு. அதுக்கப்புறம் நாலாவது எஃப் ஆஃப் பத்து. அப்போது பத்து பாருங்கள் இந்த இடத்துல இருக்குதுங்களா, எங்கே வந்து சந்திக்குது? பூஜ்ஜியத்தில் தானே. அப்போது இதுக்கு ஆன்சர் பூஜ்ஜியம். ஃபஸ்ட்டில் இருந்தது நாலு கொஷின் ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது ரெண்டாவது கொஷின் பாருங்கள். எக்ஸின் எம் மதி எம் மதிப்பிற்கு f of x is equal to ஒன்னாக இருக்கும். அப்போது எஃப் ஆஃப் எக்ஸ் பாருங்கள் ஒன்று, எக்ஸின் எம் மதிப்பிற்கு ஒன்றுன்னு ஆன்சருன்னு சொல்கிறாங்க. அப்போது ஒன்று பாருங்கள், இந்த படம் இந்த இடத்துல வருதுங்களா, இதுதானே ஒன்று இங்கே. அப்போது இது ஒன்பதுக்கும் பத்துக்கும் சென்டரில் வர்றதுனால ஒன்பது புள்ளி அஞ்சுன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அப்போது எக்ஸ் is equal to ஒன்பது புள்ளி அஞ்சின் f of x is equal to ஒன்று. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் மூணாவது கொஷின், வரைபடத்தாளில் ஒன்று வந்து மதிப்பகம், ரெண்டு வந்து வீச்சகம் காண்க. மதிப்பகம்னா எக்ஸ் அச்சுன்னு சொல்லுவாங்க, வீச்சகம்னா ஒய் அச்சு. அப்போது இதில் பத்து வரையும் படம் வந்திருக்கனால இது பத்து வரையும் வரும், ஒன்றுலேருந்து பத்து வரையும். இதுக்கு பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியத்துலேருந்து ஒரு பத்து வரையும் வரும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒம்போதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அப்போது ஒம்பது, பூஜ்ஜியத்துலேருந்து ஒம்பது வரும் வீச்சகம். அப்போது எஃப் ஆஃப் எக்ஸின் மதிப்பகம் பகம் பார்த்திங்கன்னா பூஜ்ஜியம் கமா ஒன்று கமா ரெண்டு கமா மூணு கமா நாலு கமா அஞ்சு கமா ஆறு கமா ஏழு கமா எட்டு கமா ஒம்பது கமா பத்து. அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் எக்ஸின் வீச்சகம் பார்த்திங்கன்னா இது ஒம்பது வரையும் தான் வரும். பூஜ்ஜியம் கமா ஒன்று கமா ரெண்டு கமா மூணு கமா நாலு கமா அஞ்சு கமா ஆறு கமா ஏழு கமா எட்டு கமா ஒன்பது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் மூணாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் நாலாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, எஃப் என்ற சார்பில் ஆறின் நிழல் உரு என்ன? சார்புன்னு சொல்கிறாங்க. அப்போது இதுதான் சார்பு, இது மதிப்பகம், இதுதான் வீச்சகம். இதில் தான் பாருங்கள் ஆறின் நிழல் உரு. அப்போ இந்த சைடு பாருங்கள் ஆறு இங்கே இருக்குது. இதுக்கு எங்கே சந்திக்குது புள்ளி பாருங்கள், இங்கே வருதுங்களா. அப்போ இது எதுக்கு நேராக இருக்குது? அஞ்சு. அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சுன்னு வரும். அப்போது எஃப் என்ற சார்பில் ஆரின் நிழல் ஒரு அஞ்சு ஏனெனில் எக்ஸ் is equal to ஆறு இல் கோடு வரைந்தால் அது வரைபடத்தை ஐந்தில் சந்திக்கிறது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். நாலாவதுல இருந்தது நாலு கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?